அம்மாவின் தொண்டர்கள் எங்கிருந்தாலும் எல்லாம் ஒன்னா இணையணும்னு ஏதாவது கோரிக்கை. பல முறை சட்டமன்ற உறுப்பினராக, பல முறை அமைச்சராக இருந்தவர். அவர் பதவி வெறியிலேயோ ஆசையிலோ எதுவும் பண்ணல. அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் இணையணும்னு, ஓர் அணியில இணையணும், இல்லை ஒன்றிணையணும்னு அவருடைய எண்ணத்தை வெளிப்படுத்தியிருக்கார். அதுதான், அதுக்கு எனது ஆதரவு உண்டு. திருப்பி பழனிசாமி தலைமையில ஏத்துக்கணுமான்னா அதுக்கு ஆதரவு இல்லை. புரியுதா உங்களுக்கு? கொஞ்சம் நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுங்க. துரோகத்தோட போய் நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? எங்களை நாங்களே அழித்துக் கொண்டு இன்னொரு வழியோடு வாழ வைக்க முடியாது. தற்கொலை முயற்சிக்கு நாங்கள் என்றைக்கும் செல்ல முடியாது. அதுதான் அர்த்தம்.
சார், துணை முதல்வர் சொல்றாரு சார், அதிமுக தற்போது ஆம்புலன்ஸ்ல செல்லக்கூடிய நிலைமையில இருக்குன்னு. அதுக்கு உங்களோட கருத்து என்ன? உண்மைக்குமே அதுதானா இல்ல அவர் சாடல் தான் சொல்றாரா?
ஏங்க, நான் இல்லை நான் உடனே அவர் உதயநிதி ஸ்டாலின் சப்போர்ட் பண்றேன், உடனே திமுகவுக்கு கூட்டணிக்கு போறேன்னு நினைக்காதீங்க. அவர் சொன்ன கருத்து அதிமுக நான் பார்த்தது ஃபுல்லாலாம் பார்க்கல. நான் பார்த்தது ஏதோ ஊடகத்தில் வந்தது. அதிமுக பழனிசாமி தான் தலைமையில தான் இருக்கணும், அவர் நல்லா 100 ஆண்டு வாழணும், அவர் இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது, அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கணுங்கிறார்னா நாங்கள் ஆளுங்கட்சியாக வருவதற்கு பழனிசாமி தலைமையில அதிமுக இருந்தால்தான், இரட்டையிலை அவர் கையில பிடித்துக் கொண்டு தெரிந்தால்தான் நாங்கள் சுலபமாக வெற்றி பெற முடியும் என்று சொல்கிறார்.
தமிழக அதிகாரம் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் அழகர்சாமி பாண்டியன் அவர்களுக்கு தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
இது உண்மை, இது உண்மை, இது யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டியவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
நீங்க அரசியல் தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயணம் எப்பயும் மேற்கொள்ள போறீங்களா?
அவர்களை தொடர்ந்து
இப்ப எதுவும் திட்டம் இருக்கா?
இப்ப நான் ஒவ்வொரு தொகுதியாக சென்று கட்சி நிர்வாகிகளை சந்தித்து வர அதுக்கப்புறம் தரணும்.
ராம்நகர் கிராம பொதுமக்கள் சார்பாகவும் மகளிர் மன்றம் சார்பாகவும் விநாயகா sports கிளப் சார்பாகவும் ராம்நகர் பகுதியிலிருந்து வீரவணக்கம் செலுத்த பெருவாரியான மகளிர்கள் வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
போதும் போதும்.
சவுண்டா இருக்கு, சவுண்டா இருக்கு.
டெல்லியிலிருந்து தனக்கு எந்தவித அழைப்பும் வரவில்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் விஜயுடன் கூட்டணி வைப்பது குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும் வரை அந்த கட்சியுடன் இணைய முடியாது என்று தெரிவித்திருக்கிறார்.